வணக்கம் மக்களே, பாருங்க நாங்கள் இப்போ தான் மாடிக்கு வந்தோம். கேட்டியலா மணி எத்தனைன்னு தெரியுமா? மணி பத்து இருபத்தி ரெண்டு. பாருங்க டேபிள் ரோஸில் எல்லாம் பூக்கள் குறைய தொடங்கிட்டு. பற்றியலா பற்றியலா எங்கள் வீட்டு பக்கத்தில் எப்போவுமே மிஷின் சவுண்டும். பாருங்க ரோட்டு விட்டு பஸ் வருது பாருங்க. பற்றியலா பஸ் போகுதா? அதில் இதனால தான் சும்மா ரோட்டு ஓட்டில் வண்டி வண்டி சவுண்டும் எல்லாமே இருக்குது பாருங்க. இதில் எல்லாம் நான் இது எனக்கு ரெண்டு மூணு நாளாக உடம்பு முடியாதோடனே இதோட வந்து பராமரிக்க முடியாமல் ஆகிப்போச்சு. பார்த்துருங்க பாருங்க சங்கு புஷ்பம் இந்த பூக்களெல்லாம் நிறைய பூத்து வாடி நிற்கிறாங்க பாருங்க. பால்சம் என்னைக்கு என்னைக்கும் போட்ட பூவே போடேன்னு பார்க்காதுங்க. எப்படி பற்றியெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளவு செம்மையாக அழகாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா? பாருங்க இது ஒரு ரோஜாப்பூ. இவங்க நாலு பேர் பூத்து நிற்கிறாங்க. பச்சை மிளகுல நிறைய மிளகு நிற்கி பற்றியெல்லாம். நேற்றைக்கு சாயங்காலம் வந்து பூ பறிக்கவும் வரல. செடிகளில் பூக்களை பாருங்க. வெயில் நல்லா வெயில் வந்துட்டு பூ பறிக்க போவல்ல. வரலன்னா கழியாமல் உடம்பு கழியாத உடனே பூ பறிக்க வரல பார்த்துடுங்க. பாருங்க ஒரு பயருக்கு நீளத்தை பற்றியெல்லாம் இவ்வளோ நீளமாக இருக்குது பற்றியெல்லாம் பயறு பற்றியெல்லாம். இந்த பூக்களெல்லாம் தான் செம்ம பாருங்க. இதில் அடுத்ததான் மொட்டு வந்து பூ விரிஞ்சாச்சு. இப்படி நான் அந்த விதைகளெல்லாம் சேகரித்து வச்சுட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு இதை நான் எப்படியாவது தருவேன். எனக்கு உங்களுக்கு அட்ரஸோட எல்லாம் நீங்கள் அனுப்பி விட்டா அது எனக்கு எங்கே கொண்டு தரணும்னு அனுப்பணும்னு தெரியாது. அதாக ஒன்று. அதனாலேயாக நான் என்ன பண்ணுன்னு யோசிக்க யோசிச்சுட்டே இருக்கேன். பூக்களை விதைகளெல்லாம் பறித்து வச்சுருக்கேன். நீங்கள் எல்லாம் கேட்ட உடனே எனக்கு தூர இடத்துக்கெல்லாம் நான் போய் பழக்கம் இல்லை. பிள்ளைகள் வீட்டில் உண்டுன்னா பிள்ளைகள் அனுப்பி தரேன். பிள்ளைகள் வீட்டில் இல்லாதனாலேயாக எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அவங்க வெளியெல்லாம் இருக்காவ. எப்படி பூக்களெல்லாம் பற்றியெல்லாம் எவ்வளோ பற்றி. இது ஒரு மல் முல்லை. இது வாசம் இருக்காது. பற்றியெல்லாம் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இதெல்லாம் நிறைய இப்போ தான் அந்த மழைக்கு பிறகு குறுக்க போட்டு இவங்க எல்லாம் குருத்து வந்திருக்காங்க பார்த்துருங்க. இனிதான் இதெல்லாம் மாற்றணும் தொட்டிகளுக்கு. பாருங்க தக்காளி இதுக்கு முன்னாடி ஒரு க ஒரு க கொண்டு நட்ட விதை போட்டு நிறைய விதை போட்டு எப்படியோ ரெண்டு எண்ணம் வந்து ரெண்டு எண்ணத்துலேயும் பூக்கள் வச்சாச்சு பார்த்துடுங்க. புதுசாக அங்கே ஒன்று நிற்கி, அதுவும் அது இன்னும் பூ வரல. எள்ளு செடியை பாருங்க. எள்ளு செடியில் எவ்வளோ எள்ளு காய்ச்சிருக்கு பற்றியலா பற்றியலா.
இதில் எல்லாம் ஒரு சர்ப்ரைஸ். முருங்கையில் பாருங்கள், முருங்கையில் எவ்வளோ பூக்கள் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ பூக்கள் பார்த்தீங்களா? மாடியிலேயும் இவ்வளவு வெயில்லையும் இவ்வளவு பூக்கள் பூக்குமா எப்படி? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இந்த போ வீடியோ போட பிடிச்சிருந்தா வணக்கம்.